எனக்கு வேலை கிடச்சிடுச்சு, பெரிய பைக் வாங்கிட்டேன், சூப்பர் பைக் வாங்கிட்டேன், பையனுக்கு பொண்ணு கிடச்சிருச்சு, குழந்தை பிறந்திருக்கு, சுகப்பிரசவம், ஆப்பிள் ஃபோன் வாங்கிட்டேன், மெயினில் ஒரு இடம் வாங்கிட்டேங்க, பத்து சென்ட் வாங்கிட்டேங்க. இப்படி நிறைய நல்ல செய்தியை நம்ம வாழ்க்கையில் கேட்டிருக்கிறோம். அது எல்லாமே எத்தனை நாளைக்கு நின்று இருக்குது? இது எல்லாமே நல்ல செய்தி தானா? அண்ண ஒரு வாரம், ஒரு நாள், இல்லை ஒரு மணி நேரம், ஒரு வருஷம், அவ்வளோ வேணால் அந்த நல்ல செய்தி நம்மளுக்கு தாங்கும். ஆனால் இது அவங்கவுங்களுக்கானது. யாருக்கு குழந்தை பிறந்தோ அவங்களுக்கு, அட்லீஸ்ட் அந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு, அந்த சொந்த பந்தம் உறவினர்களுக்கு. Tamil Nadu, India, America, Africa, Australia, எல்லா கண்டம், அண்டார்டிகா, ஆர்டிகா யாராக இருந்தாங்கன்னா எல்லா மனுஷருக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குற ஒரு குட் நியூஸ் நான் சொல்ல போகிறேன். அதுதான் நல்ல செய்தி. இந்த நல்ல செய்தி இதுக்கு முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த நல்ல செய்தி எல்லாத்தையும் அடிக்கும். இதுக்கு மேலே நீங்கள் நல்ல செய்தி நிறையா வச்சுருந்தீங்கன்னா கூட அதையும் இது ஓவர்டேக் பண்ணும். என்ன நல்ல செய்தி? நல்ல செய்தி தெரியுங்களா? நீங்கள், நான், நாம் எல்லாம் பண்ண தப்பு, பாவம், இது எல்லாத்துக்கும் ஒருத்தவர் செத்துருக்கிறார். நான் சாக வேண்டிய இடத்துல இன்னொருத்தர் செத்துருக்கிறார், நான் உயிர் பழச்சிக்கிட்டேன். இதுதான் நல்ல செய்தி. அவர் யார்? இன்னொரு மனுஷனா? இல்லை. வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் நீரூற்றுகளையும் எல்லாவற்றையும் படைத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் மனுஷனா பூமிக்கு வந்து பிறந்து சிலுவையில் பயங்கரமாக பாடுபட்டு அடிக்கப்பட்டு கிழிச்சி தொங்க விடப்பட்டு பயங்கர மரணம், வேதனை அடைந்த மரணத்தை அவர் அடைந்தார். அப்புறமா மூன்றாம் நாள் உயிர் தெழுந்து போனார். திரும்பியும் என்னை கூட்டு போகிறதுக்கு, நம்ம எல்லாத்தையும் பரலோகத்துக்கு கூட்டு போகிறதுக்கு திரும்பியும் வரப்போகிறார். இதுதான் நல்ல செய்தி. இந்த செய்தி நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இதை நீங்கள் விசுவாசிச்சிங்கன்னா, நீங்களும் நானும் இதை விசுவாசிச்சோம்னா, பாவ வாழ்க்கையிலிருந்து ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை. இதுக்கு முன்னாடி எல்லா தப்பையும் பண்ணேன், சிந்தனையால் பண்ண, கண்ணால் பண்ண, வா நான் வாயால், இதயத்தால், என் உடல் உறுப்புகளில் என்ன என்னென்ன உறுப்புகள் இருந்தோ அத்தனை சக்தியையும் பயன்படுத்தி என்ன என்னென்ன என்னென்ன தப்புலாம் பண்ண முடியும் எல்லாரும் பண்ணணும். ஆண்கள் பெண்கள் எல்லாரும் பாவம் பண்ணணும். அந்த பாவத்தெல்லாம் ஒழிச்சு கட்டிட்டு என் பாவத்துக்காக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மனுஷனா பூமிக்கு வந்தார். என் பாவத்துக்காக அவர் கல்வாரியில் பயங்கரமாக பாடுபட்டு இறந்தார். மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார், பரலோகத்துக்கு போயிட்டார், திரும்பியும் வரப்போகிறார். இதை நான் விசுவாசிக்கும் போது அது எனக்கு மிகப்பெரிய நல்ல செய்தியாக மாறுது. அது என் உள்ளே இருந்து இதுக்கப்புறம் பாவம் செய்யாதடா, உனக்கோசரம் கடவுளே செத்துருக்கிறாரா அப்படின்னு சொல்லி என்னை எச்சரிக்கை பண்ணி என்னை பரிசுத்தமான வாழ்க்கை வாழ வைக்குது. இது வரைக்கும் நான் ஒரு சில தப்பை செஞ்சதுக்கு என் உடம்பெல்லாம் ஒப்பு கொடுத்தேன், இதுக்கப்புறம் நான் அதை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்க வைக்கிது. இது அத்தனை பேருக்கும், யார் நம்ம ஆசியா கண்டத்தில் இருக்கிறோம், ஆப்பிரிக்கா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, யாராக இருந்தாலும் எந்த மக்களாக இருந்தாலும் மொழி அந்த தீவுல வாழ்வாங்கல்ல, மொழி தெரியும், அதாவது எழுத்து கூட தெரியாமல், படிப்பறிவு இல்லாமல், மலை காடுகள் இன்னும் கண்டறியப்படாமல் எத்தனையோ மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே இது ஒரு குட் நியூஸ், சரிதாங்களா? ஸோ இதை நான் விசுவசிக்கும் பொழுது நான் பாவ வாழ்க்கையிலிருந்து பரிசுத்தமான வாழ்க்கைக்கு வாழ்வதற்கு நான் தூண்டப்படுகிறேன். நான் தூண்டப்பட்டு அப்படி வாழும்போது இந்த நல்ல செய்தி ஆண்டவருக்கே நல்ல செய்தியாக இருக்கும். ஏன் அப்படி தான் சாகணுமான்னா, ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு கிடையாது. செஞ்ச பாவத்துக்கு தண்டனை கண்டிப்பாக அனுபவிச்சே ஆகணும். ஆனால் எல்லாருமே பாவம் செஞ்சுட்டோமே, யார் ரத்தம் எப்படின்னு என் ஃப்ரெண்டை மீட்கும்? அப்போ எல்லாரையும் பரிசுத்தமான ஒரு ரத்தம் மீட்கணும். அதுக்கு அவர் தான் பூமிக்கு வரணும். மரத்தை வச்சவர் தான் தண்ணி ஊற்றணுன்ற மாதிரி அவர் தான் பூமிக்கு வந்தார், நம்முடைய பாவத்துக்காக இறந்தார். அதுதான் ஒரு பாஸ்டர் பாட்டு பாடுறாரு, பாஸ்டர் மோசஸ் ராஜசேகர். ஆட்டு ரத்தம் கோழி ரத்தம் விடுதலை இல்லை, ஆட்டு ரத்தம் கோழி ரத்தம் விடுதலை இல்லை, மனுஷ ரத்தம் மிருக ரத்தம் விடுதலை இல்லை, ரத்தமோ ரத்தம் இயேசு ரத்தமுங்க, நமக்கு ஜெயம் தரும் ரத்தம் இயேசு ரத்தமுங்க. என் பாவத்துக்கோசரம் மாசு இல்லாத ஒரு ஆடு, மாசு இல்லாத ஒரு மாடு, இல்லை புறா, இல்லை குதிரை, இல்லை யானை, எதையாச்சும் ஒன்றை கோயிலில் வெட்டி அந்த ரத்தத்தை பார்த்து சாமி என்னை மன்னிச்சிடணும். நான் திரும்பியும் தப்பு செய்யணும், திரும்பியும் ஒரு ஆட்டை வெட்டுவேன், அது ரத்தம், அது ரத்தத்தை பார்த்து சாமி என்னை கொல்லாமல் விட்டுரும். இப்படியே ஆடு மாடு குதிரை எல் புறா எல்லாம் செத்தத்தான் மிச்சம். நான் பாவத்தை விட்டு மனம் திரும்பல. ஆனால் கடவுளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே தேவனே பூமிக்கு வந்து அவர் பாடுபட்டு தன் ரத்தத்தை சிந்தும் பொழுது அதை நான் பார்க்கும்போது, இந்த மண்ணா போன மனுஷன் உருவ எடுத்தீங்களே ஆண்டவரே, எனக்காக நீங்கள் வந்து கல்வாரியில் செத்தீங்களேன்னு சொல்லி அவர் ரத்தத்தை நான் பார்க்க பார்த்து நீங்கள் தான் என் ரட்சிகர் நான் என் வாயார் சொல்லும்பொழுது நான் வந்து என் பாவத்திலிருந்து மீட்கப்படுறேன். நீங்களும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உங்கள் சொந்த ரட்சகராக நீங்கள் ஏற்றுக்கும் பொழுது பாவ வாழ்க்கையிலிருந்து பரிசுத்தமான வாழ்க்கைக்கு வர முடியும். இதுதான் மிகச்சிறந்த நல்ல செய்தி. இந்த உலகத்தில் நம்ம என்ன வேணால் செஞ்சிடலாங்க. கலெக்டர் ஆகணும்னா ஆயிடலாம், இல்லை அரசியல்வாதி ஆகணும்னா ஆயிடலாம், பெரிய வீடு கட்டிடலாம், இடம் வாங்கிடலாம், நல்லா சம்பாரித்து நல்லா உழைச்சலாம், நல்லா சம்பாதிக்கலாம், எல்லாத்தையும் பண்ணலாம். ஆனால் எல்லா மனுஷனும், ஒரு மனுஷன் கூட பாவத்தை விட்டு பரிசுத்தமான வாழ்க்கைக்கு வா வர வாழ்கிறது மாறுறது சாதாரண விஷயமே கிடையாது. அதை அதுக்கு முயற்சி பண்ணுவோம். தேவன் நம்மளை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.